Hello teachers, welcome to my YouTube channel. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நடந்த செகண்டரி கிரேட் டீச்சர், அதாவது S G T ஜாபோட ஷார்ட்ஃபால் வேக்கன்சி இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வெளியிட்டிருக்காங்க. இதை பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் பார்த்தீங்க அப்படின்னா செகண்டரி கிரேட் டீச்சர்ஸ்க்கான ஒரு எக்ஸாம் வந்து T R B conduct பண்ணியிருக்காங்க. அதோட ரிசல்ட் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் வெளியாகி நிறைய பேர் வந்து சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன்லாம் முடிச்சுட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலே ஜாயின் பண்ணிட்டாங்க. அப்போ இந்த வேகன்சி என்ன ப்ரோ அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது வந்து ஒரு ஷார்ட் ஃபால் வேகன்சி அப்படிங்கிறத இந்த இடத்துல தெளிவாக மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இது ஒன்றுமே கிடையாது. இந்த ப்ராசஸ் கம்ப்ளீட் ஆன அப்புறம் கோர்ட்டில் வந்து ஒரு கேஸ் நடந்திருக்கு. அந்த கேஸ் எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபார் எக்ஸாம்பிளுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ஒரு ரெண்டாயிரம் வேகன்சி வருதுன்னு வச்சுக்கோங்களேன். இந்த டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் இது எல்லாமே முடிச்சுட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஆயிரத்தி எட்நூறு பேர் இல்லை ஆயிரத்தி தொள்ளாயிரம் பேர் வந்து ஜாயின் பண்ணியிருப்பாங்க. பேலன்ஸ் இருக்கிற அந்த நூறு போஸ்டிங் பார்த்தீங்க அப்படின்னா வேகன்சி இன்னும் ஃபில் ஆகாமலே இருக்கும். ஸோ அந்த வேகன்சி ஏன் நீங்கள் அப்படியே விடுறீங்க அப்படிங்கிற மாதிரி கோர்ட்லேருந்து கேட்டுட்டு, ஸோ உங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ top thousand nine hundred people select ஆகி அவங்களுக்கு ஜாப் இப்போ போயிடுச்சு. அதுக்கு கீழே இருக்கிற அந்த ஹண்ட்ரட் பீப்புளை செலக்ட் பண்ணி அவங்களுக்கு இந்த வேகன்சி மூலியமா, அதாவது ஷார்ட் ஃபால் வேகன்சிங்கிற நேம்ல நீங்க ஜாப் ஏன் ப்ரொவைட் பண்ணாம அந்த வேகன்சி ஏன் ஹோல்டுலேயே வச்சிருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி கோர்ட்லேருந்து டீட்டெயில்ஸ் கேட்டிருக்காங்க. அந்த கோர்ட்டோட ஹை கோர்ட்டோட ஆர்டர் அதோட டீட்டெயில்ஸ் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா இந்த நோட்டிஃபிகேஷன் எல்லாமே தெளிவாக மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த இதை பேஸ் பண்ணி தான் இப்போ பார்த்தீங்க அப்படின்னா fill up the shortfall vacancy for the post of secondary grade teachers அப்படிங்கிறது புதுசாக ஒரு நோட்டிஃபிகேஷன் வந்திருக்கு. இது ஒன்றுமே கிடையாது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இந்த S G T exam யாரெல்லாம் எழுதுனீங்களோ உங்களோட மார்க் அதிகமாக இருந்தும் யார் யாருக்கெல்லாம் ஜாப் கிடைக்கலையோ அவங்க எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா புதுசான ஒரு லிஸ்ட் வந்து வெளியிட்டிருக்காங்க. அந்த லிஸ்ட்ல இருக்க எல்லாருமே பார்த்தீங்க அப்படின்னா அடிஷ்னல் சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷனுக்கு வர சொல்லியிருக்காங்க. சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் டேட் என்ன அப்படிங்கிறதும் அதே மாதிரி சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷனோட டைமிங் என்ன அப்படிங்கிறதுமே பார்த்தீங்கன்னா உங்களோட அஃபிஷியல் T R B login இருக்கும் பார்த்தீங்களா, அதில் லாகின் பாஸ்வேர்ட் கொடுத்து உள்ளே போனீங்கன்னா அதில் கால் லெட்டர் இருக்கும் அப்படிங்கிறதுமே மென்ஷன் பண்ணிட்டாங்க. அதே மாதிரி யார் யாருக்கெல்லாம் வந்து இந்த ஷார்ட் ஃபால் வேகன்சிக்காக சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷனுக்கு கூப்பிட்டுருக்காங்க அப்படிங்கிற லிஸ்ட்டுமே வெளியிட்டுட்டாங்க. அது ஒன்றுமே கிடையாது. இப்போ நான் கிளிக் பண்ண பார்த்தீங்களா, அந்த லிங்க் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா ஸோ இந்த ஒரு பேஜ் வந்து ஓப்பன் ஆகும். இதில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த கேப்சாவை என்ட்ரு பண்ணுங்க. கேப்சாவை என்ட்ரு பண்ணிட்டு வியூ பிடிஎஃப் அப்படிங்கிற ஆப்ஷன் கொடுத்தீங்க அப்படின்னா அந்த பிடிஎஃப் ஓப்பன் ஆகிடும். இந்த பிடிஎஃப்ல பார்த்தீங்க அப்படின்னா மொத்தம் பதினாலு கேண்டிடேட் வந்து அடிஷ்னலாக செலக்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ இவங்க எல்லாருக்குமே பார்த்தீங்க அப்படின்னா எகைன் வந்து பார்த்தீங்கன்னா டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் நடக்கும். டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன்ல நீங்கள் எல்லா டாக்குமெண்ட்டுக்கு போய் ப்ரொவைட் பண்ணுறப்ப நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் ஸ்டெப் வந்து மூலியமா உங்களுக்கு இந்த ஜாபே கிடைச்சிரும் அப்படிங்கிற மாதிரி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இதுக்கான அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன் பார்த்தீங்க அப்படின்னா டிஆர்பியோட அஃபிஷியல் வெப்சைட்குள்ளே போனீங்க அப்படின்னாலே செகண்டரி கிரேட் டீச்சர்ஸ்க்கான additional certificate verification list of shortfall வேகன்சின்னு வந்திருக்கும். இதை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா அந்த பேஜ் வந்து ஓப்பன் ஆகிடும். இல்லைனா கூட நம்மளோட டிஸ்கிரிப்ஷனில் இதுக்கான லிங்க் நான் கொடுத்துருக்கேன். அதை டேரெக்டாக வந்து கிளிக் பண்ணிட்டு நீங்கள் இந்த ஜாப்க்கான வேகன்சி என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். ஸோ இந்த பதினாலு பேர் மட்டும் தான் இப்போதைக்கு கூப்பிட்டுருக்காங்க அடிஷ்னல் ஷார்ட் ஃபால்க்கு. ஸோ நீங்கள் எல்லாருமே பார்த்தீங்க அப்படின்னா அது சொன்ன டேட் சொன்ன டைமில் கண்டிப்பாக போயிடணும். டேட் அண்ட் டைம் சேஞ்ச் பண்ண மாட்டோம் அப்படிங்கிறது ஸ்ட்ரிக்டாக சொல்லிட்டாங்க. ஸோ இந்த மாதிரி வேறு ஏதாச்சும் டீட்டெயில்ஸ் வேணா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Bye bye.